ஏம்மா இப்படி பண்றீங்களேம்மா, விஜய் டிவி என்னை ரொம்ப பாப்புலர் ஆக்கிட்டாங்க. ஏம்மா இப்படி பண்றீங்களேம்மா சொல்லி, ஏன்னா நானே சொல்லி என்னையே கலாய்க்க போறாங்கன்னு நினைக்கிறேன். பட் போலீஸை கூப்பிடுவேன், நீங்க இப்படி பண்ணீங்கன்னா போலீஸை கூப்பிடுவேன்னு ஏதோ ஒரு எபிசோட்ல தப்பி தவறி சொல்லிட்டேன்ப்பா, அவ்வளவுதான் போச்சு, அதை பிடிச்சுட்டாங்க. Solvathellam Unmaiye ரொம்ப பாப்புலர் ஷோ. விஜய் டிவி அதை ஸ்பூஃப் பண்ணதுக்கப்புறம் இன்னும் அது பாப்புலர் ஆயிடுது. அந்த ஒரு எபிசோடே 8 lakh people view பண்ணியிருக்காங்க. ஒரு 68,000 லைக்ஸ் இருக்கு அந்த பேஜுக்கு, அந்த கம்யூனிட்டிக்கு. அப்போ நான் நிறைய இடத்துக்கு போகும்போது எல்லாரும் வந்து இன்னும் ஜாஸ்தி ஃபோட்டோ கொடுங்க ஃபோட்டோ கொடுங்க சொல்றாங்க. அப்போ என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா அந்த டயலாகும் சொல்றாங்க. இப்போ எனக்கு எப்படி ஃபீல் ஆச்சுன்னா, நம்ம இண்டஸ்ட்ரியில புதுசா இறங்கின ஒரு காமெடியன் இருக்காரு, ஆக்டர். அவரை வந்து கலாய்க்கிறாங்கன்னு தெரியாம அவர் போஸ்ட் கொடுப்பாங்க. அந்த மாதிரி எனக்கு திடீர்னு ஒரு சந்தேகம் வந்துடுச்சு, நம்மளை கலாய்க்கிறதுக்கு தான் இப்படி நின்று போட்டோ எடுக்கிறாங்களா? அப்படி இருந்தாலும் ஓகே, I enjoyed it. நானே ரொம்ப என்ஜாய் பண்ணேன் அந்த ப்ரோக்ராம். நானே லைக் பண்ணியிருக்கேன் அந்த பேஜ். ஒரு ப்ரோக்ராம் ஹிட் ஆகும்போது தான் பாப்புலர் ஆக முடியும். ஸ்பூஃப் பண்ணுவாங்க. பட் ஒரு விஷயம், அந்த ப்ரோக்ராம் தவிர என்ன எவ்வளோ வேணா ஸ்பூஃப் பண்ணலாம். ஆனால் அந்த ப்ரோக்ராமோட கண்டென்ட், அதோட கான்செப்ட், இதில் வர்றது மக்கள், அவங்கள நம்ம கிண்டல் அடிக்கக்கூடாது. என்னோட I know I am an anchor, I know that I am doing a show, I know அதுக்கு டிஆர்பி ரேட்டிங் இருக்குது, எல்லாம் தெரிஞ்சிருக்கு. ஆனால் அந்த வரம்புகளுக்குள்ள நான் என்னோட வேலையை ரொம்ப சின்சியராக பண்ணுறேன். ஸோ அந்த விஷயத்தில் எனக்கு சந்தேகமே கிடையாது. அதனால எவ்வளோ கிண்டல் பண்ணாலும் நான் ஹர்ட் ஆக மாட்டேன், என்ஜாய் தான் பண்ணுவேன். Thank you.